மன்னர் ஹாரூன் ரஷீத் மன்னர் ஹாரூன் ரஷீத் உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கை ஆட்சி செய்தவர் மன்னர் ரஷீத் வந்தவர் சகோதரர்களே ஒரு வருடம் போவார் அடுத்த வருடம் ஜிஹாதுக்கு போவார் தான் ஹஜ்ஜிக்கு போகாத வருடத்தில் முன்னூறு உலமாக்களை ஹஜ்ஜிக்கு அனுப்புவார் ஆட்சியாளர்களுடைய வள்ளல் அந்த காலத்தில் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள் இஸ்லாத்தியுடைய பேரை வைத்துக்கொண்டு அரபு நாடுகளை ஆண்டு கொண்டு இஸ்லாத்தை குழிகோண்டிப் புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உலகத்தில் தப்பலாம் சகோதரர்களே அல்லாவிடம் யாரும் தப்ப முடியாது ஆலிமும் தப்ப முடியாது முஃப்தியும் தப்ப முடியாது நிர்வாகியும் தப்ப முடியாது அரசனும் தப்ப முடியாது ஆண்டியும் தப்ப முடியாது லாயுஸ் அலுவம் எஃப் அல் அல்லாஹ் சொல்கிறான் என்னிடம் யாரும் கேள்வி கேட்க வரையலா வகும் ஒவ்வொருவராக நிப்பாட்டி நான் கேட்பேன் கேள்வி எனக்கிட்ட யாரும் அதிகாரம் காட்டையலா அந்த நாளில் நான் தான் அதிகாரி அந்த நாளில் உலக வாழ்க்கையை பத்தி எல்லாரும் விசாரிக்கப்படுவீர்கள் ஹாரூன் ரஷீதுடைய அரச சபை ஆரம்பமாகும் சகோதரர்களே ஹாரூன் ரஷீதுடைய அரச சபை இன்றைக்கு அரச சபை எல்லாம் எப்படி ஆரம்பமாகிறது தருத்திரியம் கொட்டி கிடக்கிறது ஹாரூன் ரஷீத் மன்னர் சுபகு தொழுகைக்கு பின்னால் நாட்டில் இருக்கக்கூடிய பிரபல்யமான மார்க்க பேச்சாளர்களை கொண்டு வருவார் அரச சபைக்கு விளமாக்களை கொண்டு வந்து சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி ஆகரத்தை பற்றி கபரை பற்றி பயான் செய்ய வைத்து தாடி நலையும் வரைக்கும் தேம்பி தேம்பி அழுதுட்டு தான் அரச சபையை ஆரம்பிப்பார் ஆகரத்துக்குரிய மக்களை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் சகோதரர்களே மனைவி சுபஹான் அல்லா மனைவி அல்லாஹுடைய ஒரு வழி உலகத்தில் ஆட்சி இருந்தாலும் பரவாயில்லை ஆட்சி இல்லை என்றாலும் பரவாயில்லை ஆஹிரத்துக்கு யார் தயாரிப்பு செய்தார்களோ சகோதரர்களே அவர்கள் தான் வெற்றியாளர்கள் அவர்கள் தான் வெற்றியாளர்கள் பேத்தி பார்ப்பதற்கு அழகு மாத்திரமல்ல சுபைதா என்றால் அர்த்தமே பால் கட்டி அவ்வளவு அழகான பெண் அழகு மாத்திரம் இருந்து என்ன செய்ய சகோதரர்களே இன்றைக்கி க்ரீம்களை பூசி ஆ டேப்லெட்டுகளை பாவித்து அலகுகளை கூட்டி கொள்கிறார்கள் உள்ளங்களோ இருண்ட காடுகளாக இருக்கிறது உள்ளங்களோ இரவு இரண்டு மணிக்கு என்ன நிறம் தெரியுமோ அந்த நிறத்தில் உள்ளங்கள் மாறி இருக்கிறது க்ரீம் போட்டு என்ன செய்ய ஆரும் ரஷீதுடைய மனைவி சுபைதா மிகப்பெரிய அல்லாஹுடைய நேசப் கனவு காண்கிறார் சுபைதா அந்த கனவிலே ஒரு கெட்ட கனவு மிருகங்கள் கூட தன்னோடு வந்து சேர்வதை போன்ற ஒரு கனவு பெண்களுக்கு சொல்லுங்கள் சகோதரர்களே இதெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடிய அந்த காலத்தின் இமாம் தான் பின் அடிமை பெண்ணை அனுப்பினால் சுபைதா ஆரோன் ரஷீதுடைய மனைவி நான் கனவு கண்ட என்று சொல்லாம ஒரு பெண் இவ்வாறு கனவு கண்டால் அந்த கனவுக்கு விளக்கம் என்ன என்று கேட்டுக் கொண்டு வா அடிமை பெண் போனால் முகமது பின் சீரீனிடம் கனவை சொன்னால் முகம்மது இப்படிப்பட்ட கனவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில் உள்ள பெண்களுக்கு தான் வரும் சாதாரண பெண்கள் இந்த கனவை காண்பதற்குரிய சாத்தியம் கிடையாது யார் கண்ட என்று சொன்னால்தான் நான் விளக்கம் சொல்லுவேன் சுபைதாவிடம் வந்தார் விஷயத்தை சொன்னார் சரி பரவாயில்லை எனக்கு கனவுக்கு விளக்கம் வேண்டும் விளக்கம் கேட்டுக் கொண்டு வா போனார் சுபைதா தான் கனவு கண்டது அப்படியா சொல்லுங்கள் சுபைதாவின் மூலமாக மனிதர்கள் மாத்திரமல்ல மிருகங்களும் பிரயோசனம் அடையும் இதுதான் கனவின் வழக்கம் ஹிஜ்ரி நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு வந்தார் சுபைதா ஹிஜ்ரி நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு வந்தார் சுபைதா அந்த காலத்தில் இப்ப மாறி இப்ப இருந்து மதீனாவுக்கு சம்சம் எடுத்திருக்கிறார்கள் நேரடியாக மக்காவை விட மதீனாவில் லேசாக சம்சம் எடுக்கலாம் ஆனால் அந்த காலம் மக்காவில் இருந்தது ஜம்சம் தண்ணீர் தான் வேற தண்ணி ஒன்று மக்காவில் கிடையாது ஹஜ்ஜாஜிகள் தண்ணீர் குடிப்பதற்காக கஷ்டப்பட்ட காலம் பிறை எட்டு எவ்வளவு தருவியா முஸ்தலிஃபாவுக்கு வந்த மினாவுக்கு வந்த சுபைதா தண்ணீர் பிரச்சனையை பார்த்து அந்த காலத்தில் இருந்த இன்ஜினியர்மார்களை எல்லாம் அழைத்து சொன்னார் மக்காவுக்கு தண்ணீர் லைன் கொண்டு வர வேண்டும் வாட்டர் சப்ளை கொண்டு வர வேண்டும் சொன்னார்கள் இன்ஜினியர்மார்கள் லேசான வேலையாது மக்காவை சுத்தி எங்கேயும் தண்ணி கிடையாது மக்காவிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் தாயிஃப் இருக்கிறது அந்த தாயிஃபிலே வாதி நொஹமான் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது அங்கேதான் தண்ணி இருக்கிறது அங்க இருந்துதான் மக்காவுக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் சுபைதா சொன்னார் பரவாயில்லை கொண்டு வாருங்கள் தண்ணீரை லேசான செலவல்ல சுபைதா பல கோடிகள் செலவழியும் சொன்னார் சுபைதா ஒரு தரம் மம்பட்டியால் கொத்துவதற்கு ஒரு பவுன் தங்கம் செலவழிந்தாலும் பரவாயில்லை தண்ணீர் சப்ளை கொண்டு வாருங்கள் சகோதரர்களே மிகப்பெரிய ப்ராஜெக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் அந்த காலத்தில் உள்ள இன்ஜினியர் மார்களிடம் ஒப்படைக்கப்பட்டது பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த வேலை நடந்து தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அங்கால் இருக்கக்கூடிய தாயிஃப்ல இருந்து முஸ்தலிஃபா வரைக்கும் நீங்கள் போனால் பார்க்கலாம் மஞ்சள் நிறத்தில் அணை கட்டுகள் அந்த அணை கட்டுக்கு நீரூற்று கண்கள் அவ்வளோ தூரத்திலிருந்து இருந்து எடுத்தா ஆயிரம் வருடங்களாக அந்த தண்ணீரின் மூலமாக மாத்திரமல்ல மிருகங்கள் கூட பிரயோசனம் பெற்றது ஆகலத்துக்கான தயாரிப்பு சதக்கா ஜாரியா சுபைதா மரணித்தார் அப்துல்லா பின் முபாரக் ரஹமத்துல்லா இலையை கனவில் கண்டார் சுபைதாவை கேட்டார் சுபைதா உங்களோடு எவ்வாறு நடந்து கொண்டான் சொன்னார் சுபைதா அப்துல்லாவே என்னுடைய வாட்டர் சப்ளை ப்ராஜெக்ட் தண்ணீரை நான் தாயிப்ல இருந்து மக்காவுக்கு கொண்டு வந்தேனே அதற்காக வேண்டி முதல் தரம் மம்பட்டியை எடுத்து மண்ணில் கொத்து விழுந்த உடனே அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டார் எனக்கு சொர்க்கத்தை தந்து விட்டான் சகோதரர்களே இதுக்கு பெயர்தான் சாதனை